தயாரிப்பின் நிறம் மாறுபடலாம். தயாரிப்பு ஒன்றுதான். உங்கள் போர்ட்டபிள் இயந்திரத்தை அசெம்பிள் செய்வது ஒரு எளிய செயல்முறை. எப்படி அசெம்பிள் செய்வது என்பதை அறிய இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றவும். முதலில் இயந்திரத்தின் முன்புறத்தில் உள்ள திறப்பில் நெகிழ்வான குழாய் கிளிப்பை ஸ்லைடு செய்ய வேண்டும். அது பூட்டப்படும் போது ஒரு கிளிக் ஒலியை கேட்க வேண்டும். அடுத்து சுத்தமான தொட்டி பகுதியில் இயந்திரத்தின் பின்புறத்தில் உள்ள குழாய் பிடிப்பு அடைப்புக்குறியை பொருத்தவும். இப்போது இயந்திரத்தின் சேகரிப்பு தொட்டியில் கோட் ரேபை பொருத்துவதன் மூலம் அதை இணைக்க வேண்டும். அது இணைக்கப்பட்டவுடன் கோட் ரேப்பைச் சுற்றி கோட்டைச் சுற்றவும். உங்கள் இயந்திரம் இரண்டாவது கருவி சேமிப்பு இணைப்புடன் வந்திருந்தால் நீங்கள் அதை கோட் ரேப் மற்றும் குழாய் பிடிப்பு அடைப்புக்குறிக்கு இடையில் இயந்திரத்தின் பின்புறத்தில் பொருத்தலாம். இப்போது கடினமான கரை கருவியை இணைக்கவும். பிறகு ஆழமான கரை கருவியை குழாயின் நுனியில் கிளிக் செய்யும் வரை இணைக்கவும் மற்றும் நெகிழ்வான குழாயை அலகு சுற்றி சுற்றி குழாய் பிடிப்பு அடைப்புக்குறிக்குள் பொருத்தவும். அவ்வளவுதான். உங்கள் SpotClean ProHeat இப்போது அசெம்பிள் செய்யப்பட்டு பயன்படுத்த தயாராக உள்ளது. உங்கள் SpotClean ProHeat போர்ட்டபிள் மெஷினை பயன்படுத்துவது எளிது. நாங்கள் உங்களுக்கு காட்டுகிறோம். முதலில் சுத்தமான தண்ணீர் தொட்டியில் தண்ணீரும் கரைசலும் நிரப்ப வேண்டும். தொட்டியை அகற்ற அதை நேராக மேலே உயர்த்தி யூனிட்டிலிருந்து வெளியே இழுக்கவும். தொட்டியின் திறப்பை காட்ட கருப்பு டேபை இழுக்கவும். எளிதாக நிரப்ப பிளக் சுழன்று வெளியேறும். பெரிய கரைகளுக்கு சுத்தமான தொட்டியின் நிரப்பு கோடுகளை பின்பற்றி சரியான அளவு சூடான குழாய் நீர், போர்ட்டபிள் மெஷின் ஃபார்முலா மற்றும் ஒரு அவுன்ஸ் பிசல் பூஸ்ட் சேர்க்கவும். சிறிய கரைகளுக்கும் இதேதான். பொருத்தமான நிரப்பு கோடு வரை நிரப்பவும். பிளக்கை மீண்டும் அதன் இடத்தில் சுழற்றி மெஷினில் உள்ள பள்ளங்களுடன் தொட்டியின் அடிப்பகுதியை சீரமைத்து தொட்டியை மீண்டும் வைக்கவும். அது பாதுகாப்பான நிலையில் இருப்பதை உறுதி செய்ய தொட்டியை உறுதியாக கீழே அழுத்தவும். அடுத்து ஃபிளெக்ஸ் ஹோஸை ஹோஸ் கிரி பிராக்கெட்டிலிருந்து விடுவித்து யூனிட்டைச் சுற்றியுள்ள ஃபிளெக்ஸ் ஹோஸை முழுமையாக அவிழ்த்து ஸ்பாட் கிளீனிங்கிற்கான தேவையான கருவியை செருகவும். அது அதன் இடத்தில் பொருத்தப்பட்டதும் ஒரு கிளிக் சத்தம் கேட்க வேண்டும். விரைவான வெளியீட்டு தண்டு சுழற்சியை கடிகார திசையில் திருகி பவர் கார்டை முழுவதுமாக அவிழ்த்து பின்னர் ஒரு கிரவுண்டட் அவுட்லெட்டில் செருகவும். அதிக கரைகள் அல்லது அதிக அழுக்கு உள்ள பகுதிகளை நீங்கள் முன்கூட்டியே சுத்தம் செய்தால் சுத்தம் செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். முன்கூட்டியே சுத்தம் செய்ய தேவையான கருவியை கரைக்கு சற்று மேலே பிடித்து கரைசலை அழுக்கு படிந்த பகுதியில் தெளிக்க ட்ரிகரை அழுத்தவும். கரைசல் வேலை செய்ய சுத்தம் செய்வதற்கு முன் மூன்று முதல் ஐந்து நிமிடங்கள் காத்திருக்கவும். ஸ்ப்ரே ட்ரிகரை விடுவித்து பிரஷ் இணைப்பைக் கொண்டு கரையை மெதுவாக தேய்க்கவும். கரையை அகற்ற கருவியின் மீது கீழ்நோக்கிய அழுத்தத்தை கொடுத்து அதை மெதுவாக உங்கள் நோக்கி இழுக்கவும். மேலும் அழுக்கு அகற்ற முடியாத வரை தொடரவும். கடைசி படியாக, முடிந்தவரை ஈரப்பதத்தை அகற்ற உலர்த்தும் நகர்வுகளை பயன்படுத்தவும். தேவைப்பட்டால் இந்த படிகளை மீண்டும் செய்யவும். உங்கள் SpotClean ProHeat-ஐ பயன்படுத்துவது மிகவும் எளிது. இந்த உதவிக்குறிப்புகள் உங்களுக்கு மிகவும் பழக்கமாக இருக்க உதவியிருக்கும் என்று நம்புகிறோம்.